ராகுவும் குருவும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏப்பா என்னப்பா ஆகும்? ஏ அது ரொம்ப கொள்ள கஷ்டம் பண்ணிருமியா, ரொம்ப சிரமமான ஜாதகம்யா அது. அவன் வந்து ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்படுவான், காசு பணத்தை ஏமாந்துருவான், குழந்தை பாக்கியம் டிலே ஆகும், அப்புறம் செயற்கை கருவூட்டலில் தான் குழந்தை வரக்கேன், யாராவது ஏமாத்திடுவாங்க காசு பணத்தை, இப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், ஜோசியத்தில் இருக்கும். ஆனால் ராகு குரு சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் குரு ஆட்சியாகி ராகு சேர்ந்தா ராஜயோகம், அதை விட்டுருங்க. ராகு குரு சேர்ந்துருக்கு, அதை லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்ததிபதி அல்லது ஒன்பதாம் இடத்ததிபதி அல்லது லக்னாதிபதி பார்க்குறாரு, இல்லாட்டி சேர்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. சரி, அதுவும் இல்லை, குரு வக்கரமாயிருக்கார், அவரோட ராகு சேர்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஏதாவது ஒரு காம்பினேஷனில் அந்த குரு ராகு க சேர்ந்துருந்துச்சுன்னா சார், இந்த குரு தசையை விட ராகு தசை அவங்கள செந்தூக்கா தூக்கிடும் சார். பெரிய அளவில் பொருளாதாரத்தில் மேலே வந்துடுவான், பயங்கரமான டெவலப் வந்து வந்துடுவான் சார். பதினெட்டு வருஷ ராகு தசை, அதுக்கப்புறம் பதினாறு வருஷ குரு தசை, பதினெட்டு பத்து இருபத்தெட்டு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு யோக தசையாக போயிடும். அடுத்தடுத்து ரெண்டு தசையுமே அவங்கள பொருளாதாரத்தில் பெரிய ஆளாக கொண்டு வந்துடும், மேலே கொண்டு வந்துடும். நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம், ஏ ராகு குரு சேர்ந்துருச்சு, குருச்சண்டால யோகம் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது இந்த காம்பினேஷன் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக்கிவிடும் ஒருத்தனை.